அனைவருக்கும் அன்பான இனிய வணக்கங்கள். இன்று நாம் பார்க்க இருக்கும் பதிவு நரசிம்மரின் ஒரு சக்தி வாய்ந்த ஸ்லோகம் பற்றி தெரிஞ்சுக்க போகிறோங்க. சில மந்திரங்கள்லாம் ஒம்பது நாட்கள், இருபத்தி ஒரு நாட்கள், நாற்பத்தெட்டு நாட்கள் சொல்லினால்தான் பலன் கிடைக்கும். ஆனால் இந்த மந்திரம் இருபத்தி நாலு நிமிடத்திற்குள் பலன் தரக்கூடிய மந்திரம். குறிப்பாக இந்த மாதத்தில் கார்த்திகை வெள்ளிக்கிழமை அன்று சொன்னால் மிக சிறந்த பலனை தரக்கூடியது. எல்லா மாதத்திலும் நாம் சொல்லலாம். இந்த மாதத்தில் சொல்லி வேண்டுதல் வையுங்கள், கைமேல் பலன் கிடைக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்குள்ளே ஃபஸ்ட் டைம் என் வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் பக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்பதிவை பார்ப்போம் வாங்க. திருமாலின் நிறைய அவதாரங்களில் தசாவதாரத்தில் மிகவும் சிறப்பாக தனித்துவமான அவதாரம் நரசிம்ம அவதாரம். இறைவன் எல்லா இடத்திலும் இருக்கிறான் என்று அசைக்க முடியாத நம்பிக்கையுடனும் எல்லா பக்தர்களும் குழந்தைகளாக இருந்தாலும் கூப்பிட்ட இடத்தில் தெய்வங்கள் ஓடி வரும் என்பது எல்லோருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட இந்த நரசிம்மருக்கு நாளை என்ற ஒரு வார்த்தையே கிடையாது. தன்கிட்ட பக்தர்கள் வரம் கேட்டு வேண்டினாங்கன்னா வேண்டிய உடனே உடனுக்குடன் தரக்கூடிய சக்தி கொண்டவர் நரசிம்மமூர்த்தி. எப்படி உக்கிரமூர்த்தியாக இரண்யனை வதம் செய்தாரோ அப்படியே பக்தர்கிட்ட கருணாமூர்த்தியாக இருக்கக்கூடியவர். Narasimar என்ற பெயரை உச்சரிக்கும் போது நமக்கு தைரியம் வரும் என்று எல்லோருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட நரசிம்மமூர்த்தி தனது பக்தர் பிரகலாதனுக்காக தூணில் இருந்து வெளிப்பட்ட இரண் வெளிப்பட்டு இரண்யனை வதம் செய்தார் என்ற புராணம் நம் எல்லோருக்கும் தெரியும். ஆனால் perumal தன் பக்தருக்காக நரசிம்ம அவதாரம் எடுத்து காட்சி அங்கு மட்டும்தான் நடந்தது. அந்த மூர்த்தி கோலத்தில் முனிவர்களும் தேவர்களும் ரிஷிகளும் எல்லோரும் தரிசிக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. ஆசைப்பட்டு அவங்க எல்லாரும் தவம் இருக்கிறாங்க. அப்போ வந்து அசுரர்கள் வந்து துன்புறுத்தி கொண்டே இருந்தாங்க. அப்பொழுது தன்னுடைய சங்கு சக்கரத்தை ஆஞ்சநேயர்கிட்ட கொடுத்து எல்லோரையும் வதம் செய்ய அனுப்பி வைத்தாராம் நரசிம்ம perumal. எல்லோரும் அழிந்த பிறகு சப்த ரிஷிகள், தேவர்கள், ஆஞ்சநேயரும் கேட்ட உடனே அவர்கள் தவம் இருந்த அதே மலையிலேயே, அதே தவம் இருந்த நிலையிலேயே யோக நரசிம்மராக காட்சி கொடுத்தாராம் நரசிம்மமூர்த்தி. இப்படி தேவர்கள், முனிவர்கள், ரிஷிகள் தரித்த அந்த கோலத்தில் இன்று வரைக்கும் சோளிங்க மலையில் யோக நரசிம்மாக நரசிம்மராக உலக மக்களுக்கு அனைவருக்கும் தரிசிக்கும் வகையில் வேலூர் மாவட்டத்தில் சோளிங்கர் மலையில் மீது அமர்ந்துள்ளார். சங்கு சக்கரம் பொறித்த ஆஞ்சநேயர் பெரிய மலைக்கு எதிரில் யோக ஆஞ்சநேயராக அமர்ந்து விட்டார். இந்த நாடு சோழ நாடு போல வளமாக இருந்ததுனால சோழ சிம்மபுரம் என்றும் பின்னர் அது மருவி சோ சோளிங்கபுரம் என்றும் மருவியது.
இப்பொழுது சோளிங்கர் என்றே தற்போது அழைக்கப்பட்டு வருகிறது. வாலாஜாபேட்டைக்கு வடக்கே பதினெட்டு கிலோமீட்டர் கொண்டம்பாளையத்தில் என்ற ஊரில் எழுநூற்றம்பது அடி உயரத்தில் நானூற்றி ஆறு படிகள் கொண்ட மலைங்க இது. யோக Narasimar அங்கே அருள் பாலிக்கிறார். சோளிங்கரில் யோக Narasimar சிம்ம சோஷ்டாகிருதி விமானத்துடன் கூடிய கருவறையில் நமக்கு சேவை சாதிக்கிறார். பில்லி சூனியம் ஆகியவற்றில் உள்ளவர்கள் பிரம்ம தீர்த்தத்தில் நீராடி மலை மீது அமர்ந்திருக்கும் யோக நரசிம்மரையும் யோக ஆஞ்சநேயரும் சேவித்தால் நோய்கள் நீங்க பெறலாம் என்பது நம்பிக்கை. வருடத்திற்கு பதினோரு மார மாதத்திற்கு கண் மூடி இருப்பாராம். இந்த கார்த்திகை மாதத்தில் மட்டும்தான் கண் திறந்த நிலையில் காட்சி தருவாராம். கார்த்திகை மாதத்தில் எல்லா பக்தர்களுக்கும் காட்சி கொடுத்து அருள் புரிகிறாராங்க. இந்த மலையில் நானூற்றி ஆறு படியில் மொத்தம் ஏறி மேலே போயிட்டு ஃபஸ்ட்டு ஆஞ்சநேயரை தரிசிச்சு நம்மளுடைய கோரிக்கையை ஆஞ்சநேயர்கிட்ட சொன்ன பிறகு தாயாருக்கு வழிபடணுங்க. தாயாருக்கிட்டையும் சொன்ன பிறகு தாயாரும் ஆஞ்சநேயரும் பெருமாளிடம் நம்மளுடைய கோரிக்கையை சேர்த்து விடுவார்கள் என்பது அசைக்க முடியாத நம்பிக்கை. இந்த யோக நரசிம்மருக்கு மலைக்கு என்ன விசேஷம் என்றால், இந்த தலத்தில் இருபத்தி நாலு நிமிடங்கள் மட்டும் இருந்து பெருமாளை வழிபட்டால் போதுமாங்க, உங்களை கண்டிப்பாக மோட்சம் கிடைக்குமாங்க. Narasimar வந்து இருபத்தி நாலு நிமிடத்துக்குள் நம் நினைத்த காரியத்தை நடத்தி கொடுப்பார். இதிலிருந்து யோக நரசிம்மரின் கருணையை தெரிந்து கொள்ளலாம். உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தால் வேலூர் மாவட்டத்தில் உள்ள இந்த கோவிலுக்கு போய் வாருங்க. அந்த சரௌண்டிங்கில் இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு நீங்கள் போய் வாங்க. மிகவும் சக்தி வாய்ந்த கோவில். எங்களால் போக முடியாது என்றால், ரொம்ப தூரத்தில் இருக்கிறோம் என்றால், அந்த நரசிம்ம பெருமானை மனதில் ஆத்மார்த்தமாக நினைத்து ஒரே ஒரு நெய் தீபம் ஏற்றி பழங்கள் அல்லது பால் அல்லது பானகம் வீட்டிலேயே வச்சு நீங்கள் வழிபடலாங்க. அப்படி அதுவும் முடியலன்னா ஒரு டம்ளர் நீரில் வந்து துளசி இலை வச்சு நீங்கள் இந்த மந்திரத்தை உங்கள் வீட்டிலிருந்தே சொல்லலாம். சோளிங்கர் மலையில் இருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த மந்திரம். இந்த மந்திரத்தை இந்த மாதத்தில் சொல்வது மிகவும் சிறப்பு. இந்த மாதத்தில் ஆரம்பிக்கிறது ரொம்ப விசேஷங்க. நீங்கள் டெய்லியுமே இந்த மந்திரம் சொல்லி வழிபடலாங்க. திருக்கடிகை ஸ்ரீ யோக நரசிம்ம சுவாமிக்கு மங்களம். மாமலையாம் திருக்கடிகையில் வாழ்பவரே உமக்கு மங்களம். தேவர்களும் முனிவரும் வழங்கும் பெருமானே உமக்கு மங்களம். திருமகள் வாழ்கின்ற திருமார்புடைய நரசிம்மா உமக்கு மங்களம். அரங்கத்தில் வாழும் அடியவர்களை தொழும் பெருமானே உமக்கு மங்களம். தீமைகளை அழிக்க வேண்டும் அரு வரம் அருளும் நரசிம்மா உமக்கு மங்களம். வைசாக முழுமதியில் சுவாதி திருநாளில் அவதரித்த பெருமானே உமக்கு மங்களம். அபயவரத ஹஸ்தங்களுடன் ஆனந்தமருளும் நரசிம்மா உமக்கு மங்களம். வாரணாசி கயை பிரயாகையும் புகழ்பெற்ற திருக்கடிகை பெருமாமே உமக்கு மங்களம். வானவரும் மன்னவரும் போற்றிடும் அக்காரக்கனி நரசிம்மரே உமக்கு மங்களம். சீர்மிகு சிறிய திருவடிக்கு சங்கு சக்கரம் அருளிய பெருமானே மங்களம். ஸ்ரீ அமிர்தபலவல்லி நாயகி சமேத ஸ்ரீ யோக நரசிம்மருக்கு மங்களம் மங்களம் மங்களம். அழகான தமிழ் வரி ஸ்லோகங்க. இந்த மந்திரத்தை படித்து பயனடையுங்க. இருபத்தி நாலு நிமிடத்திற்குள் பலன் தரக்கூடிய சக்தி வாய்ந்த பாடலுங்க. பூஜை அறையில் தீபங்கள் ஏற்றி நீங்கள் யோக நரசிம்மரை நினைத்து வழிபடுங்க. கண்டிப்பாக பலன் கிடைக்கும். அசைவ உணவை தவிர்க்க வேணுங்க. பெண்கள் பீரியட் டைமாக இருந்தால் இந்த மந்திரம் சொல்லக்கூடாது. பூஜை அறையில் தீபங்கள் ஏற்றி சொல்லுங்க. உங்கள் வாழ்க்கையில் எல்லா விதமான கஷ்டங்கள் தீர நரசிம்மமூர்த்தி நிச்சயம் வழிகாட்டுவார். நம்பிக்கையுடன் செய்யுங்க, நல்லது மட்டுமே நடக்கும். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் ஓம் ஸ்ரீ நரசிம்மமூர்த்திக்கு நமோ நமக அல்லது நரசிம்மருக்கு நமோ நமக என்று பதிவிடுங்கள். என்றும் நன்மைகள் கிடைக்கும். பிடித்திருந்தால் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.